தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி ஒன்பதாம் இடமான மிதுனத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. ஏழு குடையவனும் பத்து குடையவனும் பத்தாம் இடத்தில் இணைந்துள்ளனர். உங்களது அக்கம் பக்கத்து வீட்டோர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது தோண்டு போயிருந்த தொழிலுக்கு ஒரு புத்து உயிர் கிடைக்கும் நாள். கிடப்பில் போட்டிருந்த சில தொழில்களை இன்று நீங்கள் மீண்டும் புதுமையாக எடுத்து செயல்படுத்துவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தொலைபேசி வழியாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உங்களது வீட்டின் அல்லது அலுவலகத்தின் வசதி வாய்ப்புகளை நீங்கள் இன்று பெருக்கிக் கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை ஒன்றை இன்று நீங்கள் நல்லபடியாக முடித்து வைப்பீர்கள். ஒரு நல்ல சுபமங்கள செய்தி இன்று உங்களுக்கு இல்லம் தேடி வரும் நாளாக உள்ளது. பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பொழுது கோபத்தை குறைக்க வேண்டும். கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாம். இன்று உங்களது பணவரவு லாபகரமானதாக இருக்கும். அடுத்து நமது துலாம் ராசி நட்சத்திர ரீதியாக பலன்களை காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று அதிகார பதவியில் உள்ளவர்களால் சில சிக்கல்களை நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் உபாதைகள் சில ஏற்படும் நாளாக உள்ளது. வயிறு அல்லது பல் சம்பந்தப்பட்ட சில உபாதைகள் ஏற்படலாம். நீங்கள் இன்று அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அல்லது மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது நலம். விசாகம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இன்று தந்தைவழி உறவினர்களால் நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் மேலும் நீங்கள் நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நமது துலாம் டுடே ராசி பலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.